கலா ஏக்கா, அவ கூட இருக்குது அன்னக்கிளி, உன் கூட இருக்குது உங்க அம்மா. சல்லி விசக்கு புரோஜனப்பட மாட்டாங்க. உங்க அம்மெல்லாம் வேஸ்ட் தெரியுமா? கத்தாத, இந்த கத்துறதுக்கு மட்டும் தான் ஞாபகம். அவ சொல்ற சரிதான்.
உள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதன் தலை குனிந்தான் அப்படின்னு நோட்டீஸ் அடிச்சு ஒட்டுங்க. பாட்டி தாண்டினாலும் பத்தினி பத்தினி தானே. என் பொண்டாட்டி பேர்ல ஒரு போஸ்டர் அடிங்க.
புரியல.
அதாவது இந்த நல்ல சீனை ஏத்துத்தான் என் பொண்டாட்டி தேர்தல நிக்கிறா. அதாவது ஆண் வர்க்கத்தையே எதிர்த்து ஒரு புரட்சி பெண் வீட்டுக்குள் அடைக்கப்பட்ட ஒரு பெண் போராடி வெளியில வந்திருக்கான்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் அடிங்க. பொம்பளைங்க ஓட்டுலாம் எப்படி விழுது மட்டும் பாருங்க.
போடுறா ரெடியா பழந்துன்னு கொட்டப்பட்டாலும் நிரூபிச்சிட்டீல.
இப்பெல்லாம் உண்மைக்கும் நேர்மைக்கும் ஓட்டு விழாது, அனுதாபத்துக்கு நேர கேண்டீன் போயிடலாம். ஓகே
ம் சரி.
<laughs> சரி, நீ சாரை பார்த்துட்டு வா.
சத்தியமா என்னால நம்பவே முடியல நீங்க இங்க இருக்கீங்கன்னு.
எனக்கு தெரியும் என்னைக்கு நீங்க வருவானு எனக்கு தெரியும்.
அதை நினைச்சாதான் என் மனசு ரொம்ப வலிக்குதுக்கா. என்ன நீலாம்பரி கதைய பாத்துக்க. அநியாயத்துக்கு மாடு முட்டி செத்துருவா பத்தியா? அநியாயத்துக்கு வீம்புலே இருந்து பதினாலு வருஷமா பதினஞ்சு வருஷமா பூட்டின வீட்டுக்குள்ளேயே இருந்து கடைசியில யாருக்கும் பிரயோஜனப்படாம படையப்பா!
பஸ் வந்துட்டு போமா. நான் எப்பவுமோ பக்கத்து ஊருக்கு இதே டயத்துக்கு தான் வருவேன்.
நானும் டியூட்டி முடிஞ்சு இவ்வளோ நேரத்துக்கு தான் வருவேன்.
காலையில கூட நான் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிப்பேன்.
அட மானங்கட்டனுங்களா
செம்ம சூப்பரா இருக்குடா, நான் பார்த்தேன்டா. சரி சரி, வர பசிக்கலாம், விடு விடு.
அதானே உன் ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லு, நீ யாருன்னு சொல்லுன்னு சும்மா வச்சனாவ பொம்பளை.
இருக்கும். கோதாம்பரி கிட்ட பணம் கொட்டி கிடக்கு. ஆதிரா பேர்ல கோடி கோடியா சொத்து இருக்க போய் தான் இந்த ஆட்டம் இந்த தைரியம். அத அரசியல இறக்க வைப்போம், அவளை ஆண்டியாக்குவோம். அப்ப பாரு அவ திமிரு எப்படி அரங்குன்னு. இங்க பாரு, ரொம்ப டைரக்டா அவர்கிட்ட இருக்க பணத்தை நம்மளால கரைக்க முடியாதுதான். ஏன்னா அவ கோடி கோடியா வச்சு.